70 to 80% of liver already fail ஆகிடுச்சு. அப்போ தான் ஜாண்டிஸே தெரியுது.
ஓ!
ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அது எப்படி சாக போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு, இன்னும் நான் ட்ரிங்க் குடிச்சிட்டே இருக்கேனேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற எத்தனையோ பேர் பார்த்துருக்கீங்க. பட் டிப்ரெஷன் வரும், கிரேவிங்ஸ் இருக்கும், இது எல்லாமே இருக்கும், ஆங்கர் இஷ்யூஸ் வரும், இதெல்லாமே நடக்கும். சடனாக செட்டில் கொலாப்ஸ் ஆகியிருக்காரு. கொலாப்ஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த ரிப்போர்ட் படி உள்ள வயிற்றுக்குள்ளே ரத்த குழாய் ஒன்று வெடிச்சிருக்கு. நிறைய பேர்னால அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. மல்டிபிள் டைம்ஸ் வந்து இப்போது வயிறு வீங்கி இருக்கும், மல்டிபிள் டைம்ஸ் அதை அசைட்டிஸ் பண்ணும், மல்டிபிள் டைம்ஸ் பிளட் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ரிஸ்க் பெனிஃபிட்டை அவங்க எவாலுவேட் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க, பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா.
மேபி எதனால் பண்ணலைன்றது இன்னும் தெரியும்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டாக்டர் சரண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நடிகர் robo shankar நேற்று இறந்திருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ரத்த வாந்தி எடுத்து அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காரு. என்ன நடந்திருக்கு சார் அவருடைய இறப்புல?
முதல்ல அவர் இறந்ததுக்கு அவர் ஃபேமிலிக்கு வந்து என்னோடய ஆழ்ந்த இரங்கல்.
கண்டிப்பா.
ஸோ இப்போது அவர் 2 வருஷம் முன்னாடி பயங்கரமாக வந்து வெயிட் லாஸ் ஆகி ஜாண்டிஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அவரே வந்து சொல்லியிருக்கார், உடம்பு சரியில்லை, வெயிட் லாஸ் ஆகியிருக்கேன் அப்படின்னு.
ஆமா.
இப்போ ஜாண்டிஸ்னு வரும்போது லிவரில் ப்ராப்ளம் இருந்தால் தான் ஜாண்டிஸ்னு வரப்போகுது. இதில் ஆல்கோஹால் குடித்தாரு குடிக்கலன்றது நம்ம செகண்டரியாக எடுத்துக்கலாம், பட் வந்திருக்கு.
கண்டிப்பா.
இப்போது 2 வருஷம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னா சடனாக செட்டில் கொலாப்ஸ் ஆகியிருக்காரு. கொலாப்ஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த ரிப்போர்ட் படி உள்ள வயிற்றுக்குள்ளே ரத்த குழாய் ஒன்று வெடிச்சிருக்கு, ரத்த குழாயிலேருந்து உள்ள ரத்தம் கசிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் அவரோட பிளட் ப்ரெஷர், அதாவது அதை மெயின்டைன் பண்ண முடியலன்னு ஐசியூவில் வச்சுருக்காங்க. பட் அது இல்லாமல் மற்ற ஆர்கனும் ஃபங்க்ஷன் ஆகி இறந்துருக்கு, டிஸ்ஃபங்க்ஷன் ஆகி இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்கிறாங்க இப்போது ப்ரெசென்ட்டாக.
இது ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குமா சார்? அந்த ரத்த வாந்தி எடுத்தது ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குமா, இல்லை ஏற்கனவே நடந்து சொல்ல இல்லாமல் இருந்திருக்கலாமா? எப்படி சார் இது?
இப்போ எப்படின்னா நம்ம சிரோசிஸ்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாண்டிஸ் வந்திருக்கு. எப்போவுமே ஜாண்டிஸ்னு வரும்போது லிவர் வந்து அட்வான்ஸ்ட் ஃபெயிலியரில் இருக்கும்போது தான் ஜாண்டிஸ் வருது. ஏன்னா ஜாண்டிஸ் வரத்துக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா 2 விஷயம். ஒன்று, ஹெப்படைட்டிஸ்னு வைரல் இன்ஃபெக்ஷனில் ஜாண்டிஸ் வரும். அது எப்போ நடக்கும்? டைரெக்டாக லிவரோட ஃபங்க்ஷன் செல்லையே அட்டாக் பண்ணும்போது லிவரோட ஃபங்க்ஷன் என்னென்னா நம்மளோட பிலிரூபினை மெட்டபிளைஸ் பண்ணுறது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை மெட்டபிளைஸ் பண்ணுறது, டீடாக்ஸிஃபை பண்ணுறது தான் அதோட வேலை. ஸோ அதோட வேலையை செய்ய விடாமல் செய்யும்போது அந்த பிலிரூபின் லெவல் அதிகமாகும், நம்மளுக்கு மஞ்சள் காமாலையாக தெரியும். இது ஒரு விதம். ரெண்டாவது விதம்னா லிவரோட ஸ்ட்ரக்சர், அதாவது லிவர் வந்து ஒரு அபூர்வமான ஒரு ஆர்கன். அது எவ்வளோ அடிபட்டாலுமே அது வேலையை செஞ்சுட்டே இருக்கும். இப்போ அது ஆகிட்டே இருக்கும்.
ரீப்ளேஸ் ஆகிட்டே இருக்கும்.
அது வந்து அதை ரிப்ளனிஷ் பண்ண முடியும், ரீஜெனரேட் பண்ண முடியும், ஃபங்க்ஷன் பண்ண முடியும். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்ற மாதிரி ஒரு ஆர்கன் லிவர் அது.
லிவர்.
ஸோ அதனால என்ன ஒரு பிரச்சனைனா, இதுக்கு ஒரு பிரச்சனை ஜாண்டிஸ்னு வரும்போது 70 to 80% of liver already fail ஆகிடுச்சு. அப்போ தான் ஜாண்டிஸே தெரியுது.
ஓ,
ஸோ நம்ம ஒரே ஒரு தடவை தானே மஞ்சக்காமலை வந்திருக்கு, உடனே வெயிட் லாஸ் ஆகிருக்கு, சரி நல்ல விஷயம் தானே, உடம்பெல்லாம் குறைஞ்சதெல்லாம் நல்ல விஷயம் தானே நினச்சாலும் ஜாண்டிஸ் வந்து வெயிட் லாஸ் ஆகி லிவரோட பிரச்சனை இருந்ததுன்னா 70% லிவர் போயிடுச்சுன்னே நம்ம எடுத்துக்கலாம். அந்த 70%லேருந்து இப்போ ஒன்ஸ் லிவர் போயிடுச்சு, சிரோசிஸ் அங்கே வந்துடுச்சு அப்படின்னா அதோட காம்ப்ளிகேஷன் நடக்கும். அதாவது லிவருக்குள்ளே ரத்த குழாய் ஒன்று போகும், லிவர்லேருந்து நிறைய வெயின்ஸ் வரும் எல்லா ஆர்கனுக்கு வரா மாதிரி. சிரோசன்னா என்னென்னா, இப்போ ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி தழும்பு வரும். தழும்பு வந்து நார்மல் ஸ்கின் மாதிரி இருக்காது, நான் ஃப்ளெக்ஸ் ஆகாது, டைட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்காரிங் ஆஃப் the லிவரை தான் நம்ம சிரோசிஸ்னு சொல்லுவோம். இதனால் ரத்தம் உள்ளே போகும்போது ப்ரெஷர் அதிகமாகுது. இந்த ப்ரெஷர் எங்கே போகுதுன்னா வெயின் வழியாக ப்ரெஷர் அதுவே போகுது. ஸோ ப்ரெஷர் அந்த பேக் ஃப்ளோ எங்கே நடக்குதுன்னா வயிற்றுல, உணவு குழாயில், மோஷன் போகிற இடத்துல, ரெக்டல். இதை நம்ம ஈசோஃபேஜல் வேரிசஸ், ஸ்டமக் வேரிசஸ்ஸு, ரெக்டல் வேரிசஸ்னு சொல்லுவோம். இந்த ப்ரெஷர் அதிகமாகும் போது இந்த ரத்த குழாய் வெடிக்கும். ரத்த குழாய் வெடிச்சதுன்னா ரத்த கசிவு வரும். இது ஒரு தடவை நடக்கலாம். ஒரே தடவை ரத்த குழாய் வெடித்து இறந்து போனவங்களும் இருக்காங்க. 30% மார்ட்டாலிட்டி இருக்குது. மல்டிபிள் டைம்ஸ் வந்தால் இன்னும் அது டபுள் ட்ரிபிள் ஆகிடும் மார்ட்டாலிட்டி. கண்டிப்பாக பயங்கரமான ரிஸ்க்குன்னு அர்த்தம்.
ரொம்ப ரிஸ்க்குன்னு அர்த்தம். ஆனால் இவர் தெரிஞ்சிருக்குமா சார்? இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படி சார் இவருக்கு?
இல்லை, முன்னாடி சொல்லியிருப்பாங்க, இவருக்கு தெரியாமல் எந்த விஷயம் நடந்திருக்காது. மேபி அவர் வெளியில் சொல்லாமல் மேபி சொல்லாமல் இருந்திருக்கலாம்.
இல்லை, ஒரு வேளை மறைச்சிருக்கலாம்ல.
ஏன்னா இப்போ அவங்க ஃபேமிலிக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், மற்ற கமாலை வந்திருக்கு, ப்ராப்ளம் இருக்குன்றது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு பட் இருந்தாலும் அவர் ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் லைஃப்பை அவர் மூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. பட் என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கொலாப்ஸ் ஆகி இறக்கும்போது சடன் ஒரு டெத்துன்னு அவங்களால ப்ரிப்பேர் ஆகிருக்க முடியாது. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதில் ஆக்சுவலி.
ஆல்ரெடி லிவர் ஃபெயிலியர் ஆச்சு இல்லை சார், அதை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாதா, மாற்ற முடியாதா எப்படி சார்?
பண்ணியிருக்கலாம். பண்ணியிருக்கலாம். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுன்னா மற்ற ஆர்கன்ஸ் எப்படி இருக்குது, அவர் உடம்புல வேறு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாமே பார்த்துருப்பாங்க. அது எல்லா ஆப்ஷன்ஸும் நம்ம எவாலுவேட் பண்ணியிருப்பாங்க. எவாலுவேட் பண்ணி தான் பண்ணல முடியுமா முடியாதான்ற ஒரு கான்செப்ட்லேயே வந்திருப்பாங்க. இல்லை பண்ணுறதுக்கு வெயிட் லிஸ்ட்டில் இருந்தாரா, இல்லை என்ன நடந்துட்டு இருந்ததுன்னு சொல்லி இன்னும் பெருசாக ரிப்போர்ட்ஸ் எதுவும் பெருசாக வரல ஆக்சுவலி.
இல்லை சடனாக ஒரு வெயிட் லாஸ் ஆகிறாருன்னா அதுக்கு என்ன சார் மெயின் காரணம்?
சடனாக வெயிட் லாஸ் ஆகிறாருன்னா ரெண்டு ஒன்று, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் டயட்டில் இருக்கீங்க, டயட்டே இல்லை, எதுவுமே நான் பண்ணலை, சடனாக எனக்கு ஒரு 10 கிலோ குறையுது அப்படின்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடம்புல ஏதோ ஒரு பகுதி ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. என்ன இப்போது லிவர்லேயே எடுத்துக்கோங்களேன். இப்போ இவர் கண்டிஷனில் லிவரில் ஏன் வெயிட் லாஸ் வருது? லிவர் வந்து நம்ம ஃபேட்டை மெட்டபலைஸ் பண்ணுது. பிலிரூபின் வந்து நம்ம ஃபேட்டை மெட்டபலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ அந்த பிலிரூபின் அதால் மெட்டபலைஸ் பண்ண முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க, ஃபேட்டு மெட்டபலைஸ் ஆகுது. ஸோ சாப்பிட்ற ஃபேட் எல்லாமே அப்படியே மோஷன் போகும்போது ஸ்டியட்டோரியா ஃபேட்டோடு சேர்ந்து போகும், ஒரு மாதிரி ஸ்டிக்கி ஸ்டூல்ஸ்ன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி.
இதோட போகும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுது, ப்ரோட்டீனை மெட்டபலைஸ் பண்ண முடியாது. ப்ரோட்டீன் மெட்டபலைஸ் பண்ணலன்னா என்ன ஆகுது, மசில்லேருந்து ப்ரோட்டீன் எடுக்குது. ஸோ மசில் லாஸ் ஆகுது, வேஸ்டிங் வருது. நெக்ஸ்ட்டு போன்லேருந்து எடுக்குது, ஸ்கின்னுலேருந்து எடுக்குது. ஸோ எல்லாமே ஸ்கின்னு கொஞ்சம் அப்படியே ரிங்கிள் ஆகி சுருங்கி வரா மாதிரி இருக்குது. இது எல்லாத்துலேருந்து இறங்கும் போது என்ன ஆகுது, உடம்புல ஃபேட்டு தங்க மாட்டேங்குது, மினரல்ஸ் எடுக்க மாட்டேங்குது, அப்சார்ப்ஷன் இல்லை, கண்டிப்பாக ஃபேட் லாஸ் ஆகுது. இது இன்ஃப்ளமேஷன் ஒரு சைடில் வருது. இன்னொரு சைடில் வந்து இந்த லிவரில் பிரச்சனை இருக்குது, பாடியில் இன்ஃப்ளமேஷன் இருக்கும்போது நம்மளுக்கு பசி எடுக்காது. ஸோ கொஞ்சம் சாப்பிட்டாலே நிறைய ஜீரணமாக ரொம்ப அடைச்சிற மாதிரி இருக்கும், நிறைய சாப்பிட முடியாது. இன்டேக்கும் கம்மியாக இருக்குது, அப்சார்ப்ஷனும் கம்மியாக இருக்குது, உடம்பு குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உடம்புல பெரிய பிரச்சனை இருக்குது, அப்போ இமீடியட்டாக நம்ம வந்து சுதாரிச்சிடணும். அப்போது
இப்போ ஒருவேளை இப்போ robo shankar அவர்களுக்கு உடம்பு செட் ஆகலை, ஏற்றுக்கலையே அப்படி சார் இப்போ இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கெல்லாம்?
அது ஏற்றுக்காமல் இருந்துக்கலாம். அதான் அவங்க செக் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக செக் பண்ணியிருப்பாங்க. இப்போ லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, லிவர் நல்லா ஃபெயிலியர் ஆகுதுன்னா இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ ஏன்னா லிவரில் ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் என்ன ஆகும்னா லிவர்னால டீடாக்ஸ் பண்ண முடியலன்னா அடுத்து அந்த டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் எல்லாம் பிரெயினுக்கு போகும். பிரெயினுக்கு போச்சுன்னா கோமா வரும், ஹெப்பாட்டிக் என்கெஃபலோபதின்னு சொல்லுவோம். இது உடனே நடக்காது, இது ஸ்லோவாக நடக்கலாம். சில பேருக்கு அது நடக்காமல் கூட போகலாம். தென் இது லிவர் சரியாக வரலன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, கிட்னி பக்கத்துலேயே இருக்கிறது கிட்னி. ஸோ கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹெப்படோ ரீனல் சின்ரோம்னு சொல்லுவோம். ஸோ மல்டிபிளாக ஒரு ஆர்கன்ஸ் இப்போ மல்டிபிள் விஷயங்கள் நடந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அப்போது டிரான்ஸ்பிளான்டேஷன் கொஞ்சம் புவரான ப்ரொக்னோசிஸ். வச்சாலுமே எவ்வளோ தூரம் செயல் இருக்கும் அப்படின்றது தெரியாமல் இருந்திருக்கலாம். ரிஸ்க் பெனிஃபிட்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரிஸ்க் பெனிஃபிட்டை அவங்க எவாலுவேட் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க, பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
மேபி எதனால் பண்ணலைன்றது இன்னும் தெரியல. ஆக்சுவலி
இல்லை, அவங்க ஃபேமிலியே சொல்லியிருக்காங்க சார், ஓவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார், அதனாலே அவருக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா ப்ரைமரி ரிஸ்க் ஃபேக்டர். அதான் லிவர் ப்ராப்ளம் ஆயிருக்கலாம், பட் மற்ற விஷயங்கள் இப்போ டிரான்ஸ்பிளான்டேஷனும் ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும்போது லிவர் ஃபெயிலியர் ஆகுது, அதுதான் ப்ரைமரி காஸ்ட்னே வச்சுக்கோங்க. ஆல்கஹால் ப்ரைமரி காஸ்ட்னே வச்சுக்கோங்க. ஆல்கஹால் ப்ரைமரி காஸாக இருந்தாலும் ஏன் டிரான்ஸ்பிளான்டேஷன் போகலை அப்படின்றதுக்கு மற்ற ஒரு பாடி கண்டிஷன் என்னன்றது தெரிஞ்சாதான் தெரியும் ஆக்சுவலி.
இப்போ உள்ள நடிகர்கள் நிறைய பேர் இதே மாதிரி ஜாண்டிக்ஸ் வந்தோன்னா டக்குன்னு இறப்பை நோக்கி போகிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் ஜாண்டிக்ஸ் தாங்கிறாங்களா சார்? அது எப்படி சார்? இப்போ ஜாண்டிக்ஸ் வந்தால் இறப்பை நோக்கி போகணுமா, அப்படி இல்லை கவுண்டர் ஸ்டார்ட் ஆயிருமா அவருடைய வாழ்நாள் எப்படி சார் இது?
அதாவது இப்போது ஜாண்டிஸ் வந்தால் ரொம்ப லேட் ஸ்டேஜ். என்னென்னா வைரஸ் இல்லாமல் ஒரு ஜாண்டிஸ் வருது, ஆல்கஹால்னால வருது, ஒரு மஞ்சக்காமலை நோய் அங்கே வந்துருச்சு அப்படின்னா எஸ், லைஃப் ஸ்டைல்னால நான் நிறைய குடிச்சிருக்கேன், லிவர் ஃபெயிலியர்னால ஜாண்டிஸ் வருதுன்னா அப்போ எண்ட் ஸ்டேஜில் தான் ஜாண்டிஸ் வருது. ஸோ அதை நம்ம வந்துடுச்சுன்னா ஓகே, லிவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% மேலே செயலிழந்துருச்சு. ஸோ நம்ம அடுத்த லைஃப் ஸ்டைலை எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்நாள் இது பண்ணிகிட்டே இருக்கலாம், ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போது அது இல்லாமல் இல்லை வந்துடுச்சு, நான் கொஞ்சம் நார்மலாக இருக்கேன்னு வச்சாலே 5 வருஷத்தில் இதனால் இறக்குறவங்களோட ரேட் மட்டுமே, மார்டாலிட்டி ரேட், இப்போது அதுக்கு ஸ்கோரிங்லாம் இருக்குது. இப்போது நிறைய ஸ்கோரிங் சிஸ்டம்ஸ் இருக்குது. இப்போ பிஎன்சி, இப்போ சைல்ட் புக் ஸ்கோரிங்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பிஎன்சி கேட்டகரி எடுத்துகிட்டுக்கோன்னா 60 to 85% 5 வருஷத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்லி ரிசர்ச் இருக்குது.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஜாண்டிஸ் வருது, ஆமாம் ஜாண்டிஸ் வந்துச்சுன்னா 5 வருஷத்தில் அவங்களோட இறப்பு ரேட்டு 60 to 85%.
ஜாண்டிஸ் வந்துச்சுன்னா
அந்த மீதி இருக்க 20% அவங்க டயட்டை மாற்றுறாங்க, லைஃப் ஸ்டைலை மாற்றுறாங்க, மற்ற விஷயங்கள்னாலனா அப்போ எஸ் மாற்றிக்கலாம், பண்ண முடியும். பட் ஆனால் முக்கால்வாசி டைம் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய தேவை, நிறைய மெடிக்கல் ஹெல்ப் தேவை. நிறைய பேர்னால அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. மல்டிபிள் டைம்ஸ் வந்து இப்போது வயிறு வீங்கி இருக்கும், மல்டிபிள் டைம்ஸ் அதை அசைட்டிஸ் பண்ணும், மல்டிபிள் டைம்ஸ் பிளட் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் நிறைய பேர் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்களாலே வந்து இது பண்ண முடியாமல் போயிடுது, கஷ்டமாகிடுது.
மன ரீதியாக ஏற்றுக்க முடியாது.
கஷ்டமாக இருக்கும்ல, நான் சாப்பிட்டது சாப்பிட முடியாது. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் எவ்வளோ நாள் இருக்க போகிறேன், நான் வந்து எனக்கு ஸ்வீட் சாப்பிட முடியாதா அப்படின்வாங்க. நிறைய குடிச்சிட்டு இருக்கவங்களா எப்படியும் சாக போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு, இன்னும் நான் ட்ரிங்க் குடிச்சிட்டே இருக்கேனேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற எத்தனையோ பேர் பார்த்துருக்கீங்க. பட் இருந்தாலும் அவங்களால அதை டக்குன்னு விட்டுட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கண்டிப்பாக
ரொம்ப மன வைராகியம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் விட்டுட்டு நான் நிற்கணும், நான் வந்து நான் சர்வை பண்ணணும், நான் இதை வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கணும்.
லைஃப்பில் ஜெயிக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சி வரும்போது அவங்களோட சர்வைவல் ரேட் பெட்டராக இருக்குது. அவ்வளோதான்.
இல்லை, பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகர்னாவே மேக்ஸிமம் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். எத்தனை நடிகர் எவ்வளோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்க, நிறைய லிவர் டிரான்ஸ்பிளான்ட் நிறைய நடந்திருக்கு.
ம்
ஆனால் இவர் ஏன் அவர் காப்பாற்ற முடியல அப்படிங்கிறாங்களே சார். இப்போ
அது இப்போது நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்கன்னு ஒரு வச்சுட்டிங்க. இப்போ ஒரு ட்ரிங்க் 2 ட்ரிங்க் சாப்பிட்றீங்க, வருஷத்துக்கு 365 நாள், 300 நாள் சாப்பிட்றாங்க, 600 ட்ரிங்க் நீங்கள் சாப்பிட்றீங்க. வெறும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோட சரியா உங்களுக்கு? ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது கூட சைட் டிஷ் என்ன சாப்பிட்றீங்க, டயட் எப்படி இருக்குது, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா, ஸ்ட்ரெஸ் லெவல் எவ்வளோ இருக்குது. அவங்க நீங்கள் நடிகர்னாலே சொல்கிறீங்க, ஒரு ஃபிக்ஸட் டைமிங் கிடையாது. காலையில் விடிய காலையில் இருக்கலாம், லேட் நைட்டாக இருக்கலாம், தூக்கம் இல்லாமல் இருக்கலாம்.
ஆமாம்,
இது எல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர் தானே. அவங்களுக்கு கிடைக்கிறத சாப்பிடுவாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பர்டிகுலராக எனக்குன்னு ஒரு செஃப் எடுத்து இதுதான் நான் சாப்பிடுவேன்னு இருக்க முடியாது.
கண்டிப்பாக.
சடனாக வெளியில் போவாங்க, சடனாக நிறைய சாப்பிடுவாங்க, சடனாக நிறைய குடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு எராட்டிக்கான லைஃப் ஸ்டைல் வரும்போது நம்ம அந்த இடத்த சுதாரித்து நம்ம அந்த லைஃப் ஸ்டைல் நம்ம எப்படி அந்த இடத்துல ஹெல்த்தியாக இருக்க முடியுன்றது யோசிக்கிறது எத்தனை பேர்? யோசித்தவங்க தான் இன்னும் உயிரோடு இருக்காங்க. யோசிக்காமல் விட்டுட்டாங்க, அந்த லைஃப் ஸ்டைலுக்கு விட்டுட்டு போகிறவங்க யாருமே இன்னும் அந்த லெவலில் இல்லை. எல்லாருமே அவங்களோட ஃபங்க்ஷனை இழந்து அவங்க முன்னாடி இருந்த மாதிரி இல்லை இப்போ யாருமே அந்த மாதிரி.
ஆரம்ப காலத்தில் robo shankar அவர்கள் நிறைய அந்த பாடி இதெல்லாம் பண்ணுவார். நம்மளுக்கே தெரியும், அந்த ஒரு ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்ல பாடி ஃபிட்லாம் காமிச்சு அந்த அதனாலேயும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
ம் ம் ம்
ஏன்னா அதில் வந்து பாடி ஏற்றுறது நிறைய ஸ்டெராய்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
பட் அதனாலேயே எஃபெக்ட் வந்திருக்குமா அப்படி சார்?
இப்போ ஸ்டெராய்டு யூஸ் பண்ணுறதை விட இப்போது ஒரு ஷார்ட் டியூரேஷன், இப்போ நீங்கள் ஒரு பாடியை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறீங்க, ஒரு வருஷமாக நான் அந்த வெயிட்டு குறைச்சிட்டே வரேன், மெதுவாக அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளே வரேன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு படத்துக்கு 2 மாதமோ 15 நாளோ ஒரு மாதத்தில் இதை மாற்றணும். ஒரு வருஷத்தில் நடக்க வேண்டிய விஷயத்த நம்ம ஒரு மாதத்தில் சுருக்கும்போது நம்மளுக்கு அடிஷ்னலாக ஸ்ட்ரெஸ் அதிகம். பாடியில் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்து போடும்போது அந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
நிறைய பேர்னால இப்போ அந்த எப்போ பாடி ஃபேட் வருது, இப்போ ஒரு மேலாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 6 பேக் வைக்கணும்னா 10% பாடி ஃபேட் கீழே இருந்தால் தான் பண்ண முடியும். இந்த 10% கீழே பாடி ஃபேட் கம்மியாச்சுன்னா அவரோட செக்ஸ் லைஃப் பாதிக்கும் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு.
ஓகேவா? டெஸ்டோஸ்டெரான் கம்மி ஆகும். ஸோ இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா டெஸ்டோஸ்டெரான் ப்ரொடக்ஷனுக்கு ஃபேட்டு தேவை. ஸோ அவங்களோட எரெக்ஷன் நிற்காது, செக்ஸ் லைஃப் பாதிக்கும், டிப்ரெஷன் வரும், கிரேவிங்ஸ் இருக்கும், இது எல்லாமே இருக்கும், ஆங்கர் இஷ்யூஸ் வரும், இதெல்லாமே நடக்கும். ஸோ இப்படி நடக்கும்போது இதெல்லாம் தாண்டி சில பேர் வந்து லைஃப் ஸ்டைலாக மாற்றிருப்பாங்க. அதை எதுவே அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்குள்ளே கொண்டு எப்படியாவது கொண்டு வந்துடலாம், இதை வந்து வேறு மாதிரி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க டயட்டை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டயட் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு ஃபோர்ஸ் பண்ண டயட்டுக்கும் ஒரு டயட்டை நம்ம பிடிச்சி எடுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது லைஃப் ஸ்டைலாக மாற்றும் போது. இது இப்போ நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிருத்திக் ரோஷனாக இருக்கட்டும், ஏன் சூர்யாவாக இருக்கட்டும், எல்லாருமே விக்ரமா எல்லாருமே ஏன் வந்து சடனாக விட்டுறாங்க, நல்லா ஷேப்புக்கு வராங்க, அப்புறம் சடனாக விட்டுருவாங்க.
விக்ரமா இருக்கட்டும்.
ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப, ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அது ஜென்ரலாக ஒரு பப்ளிக்கும் அதே தான் பிரச்சனை. இப்போது அது கொண்டு வராத போது அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் வருது. இதோட நீங்கள் ஆல்கஹாலு, லைஃப் ஸ்டைலு, தூக்கம் இல்லை, எல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா எல்லாமே ஒரு பாம் மாதிரி எப்போ வெடிக்குன்றது நம்மளுக்கே தெரியாது. அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், நிறையா ஒரு தகவல் சொன்னீங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
Thank you.